Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி உமன் டீ-சர்ட் வித் பேண்ட் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் என்னென்ன சைஸ்னால் அவைலபிள் இருக்குன்னா S, M, L, X L, double X L, triple X L வரை அவைலபிள் இருக்குது. டெலிவரி டைம் நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் போட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வித்தின் த்ரீ டேஸில் வந்து ரிசீவ் ஆகிடும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிளாத்தும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம வியர் பண்ணோன்னா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three thirty five plus shipping வரும். இதுவே நீங்கள் வந்து நாலு செட் எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் வந்து பண்ணி தருவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் இருக்க நம்மளோட நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டபுள் தான். ஆல்ரெடி நான் கஸ்டமரை வாங்கி அவங்க ஓப்பன் பண்ண வீடியோவும் நான் ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் அப்டேட் பண்ணிருக்கேன். நீங்கள் வேணுன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி கஸ்டமர் ரிவ்யூவும் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நிறைய என்னென்ன கலெக்ஷன் இருக்கோ கொஞ்சம் கலெக்ஷன் வந்து நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. Thank you.